Germany நியோரா Tamil திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு வழங்கி வரும் மாபெரும் மலிவு விற்பனை ஜெர்மனியின் ஒவ்வொரு நகரங்களிலும் நடைபெற்று வருகின்றது. அடுத்த மலிவு விற்பனை பேட் ஃப்ரீட் சாலில் நடைபெறவுள்ளது. ஜனவரி மாதம் 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறுகின்றது. மறவாதீர்கள். 70% வரை புடவைகள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. Buy 2 get 1 free. மங்கையர்களுக்கான புடவைகள் 25% முதல் 50% வரை விலை தள்ளுபடி. ஜனவரி 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பேட் ஃப்ரீட் சாலில் நடைபெறுகின்றது. எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற பேராதரவுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளை வணக்கம்.
பெர்லின் நகரத்தில் உள்ளூராட்சி அமைச்சர் அலுவலகத்துக்குள் நுழைந்த ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் பேர்லில் உள்ள உள்ளூராட்சி அமைச்சினுடைய வளாகத்திற்கு சிரிய நாட்டைச் சேர்ந்த 43 வயதுடைய நபர் ஒருவர் உட்பிரவேசிக்க முனைந்திருக்கின்றார். இதே வேளையில் காவலாளிகளால் இவர் தடுத்து நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த 43 வயதுடைய நபர் ஜெர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவருடன் காசா விடயம் சம்பந்தமாக தான் பேசப்போவதாக கூறியிருக்கின்றார். பின்னர் இவர் காவலாளிகளால் திருப்பி அனுப்பப்பட்ட பொழுது இவர் தெருவில் உள்ள ஒரு கல்லை எடுத்து இந்த கட்டிடத்தினுடைய கண்ணாடிக்கு வீசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் போலீசாரை ஸ்தலத்துக்கு விரைந்து இவரை கைது செய்ததாகவும் தற்பொழுது போலீசார், அதாவது ஜெர்மனியின் உள்நாட்டு பாதுகாப்பு போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
பொன் நகரத்தில் முதியோர் இல்லத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஒரு முதியவர் உயிரிழந்துள்ளார்.
ஜெர்மனியின் பொன் நகரத்தில் உள்ள வயதுவர் இல்லம் ஒன்றில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த வயதுவர் இல்லத்தில் உள்ள ஒரு வயதுவர் வசித்த இடத்திலிருந்து தீ பரவியதாகவும் பின்னர் இந்த அறையில் இருந்த ஒரு வயதுவர் இந்த தீயில் கருகி மாண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த வயதுவர் விடுதியில் வசித்த 16 பேருக்கு காயம் ஏற்பட்டு பின்னர் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் இந்த தீயணைப்பு விடயத்தில் 100 தீயணைப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
பியோடெக் நிறுவனத்தின் மீது மக்கள் பெரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றார்கள்.
கொரோனா காலங்களில் ஜெர்மனியினுடைய கொரோனா மருந்து உற்பத்தி நிறுவனமான பியோடெக் என்ற நிறுவனமானது கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வரப்பிரசாதமான மருந்துகளை உற்பத்தி செய்திருந்தது. இதே வேளையில் இந்த மருந்தை பாவனைக்கு உட்படுத்தியவர்கள் சிலர் இந்த மருந்தின் தாக்குதலினால் பல பாரிய பின்விளைவுகளை சந்தித்து வருவதாக சில செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக தற்பொழுது ஒரு வழக்கு ஒன்று வூப்பர்டால் மாவட்ட நீதிமன்றத்தில் வந்திருக்கின்றது. அதாவது ஒரு பெண்ணானவர், அதாவது 19 வயதுடைய ஒரு பெண்ணானவர் இந்த மருந்தை பாவித்த காரணத்தினால் இவருக்கு பக்க விளைவுகள் பலதுகள் ஏற்பட்டு தற்பொழுது அவர் ரோல் ஸ்டூலர் சொல்லப்படுகின்ற சக்கர நாற்காலியில் உலாவர வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதன் காரணத்தினால் இந்த பியோன்டெக் என்று சொல்லப்படுகின்ற இந்த மருந்து உற்பத்தி நிறுவனமானது தனது பாதிப்புக்கு 5 லட்சம் யூரோக்களை வழங்க வேண்டும் என்று வழக்கு ஒன்று தாக்கல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வழக்கை மாவட்ட நீதிமன்றமானது தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்த தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் நோர்ட்ரைன் மாநிலத்தில் இவ்வாறு கொரோனா தடுப்பூசியினால் பாதிக்கப்பட்டார்கள் என்ற அங்கீகாரம் 133 பேருக்கு கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 2283 பேர் இவ்வாறு இந்த மருந்து உற்பத்தி நிறுவனத்துக்கு எதிராக தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது வூப்பர்டால் மாவட்ட நீதிமன்றமானது 13,000 பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கை ஒன்றை பாவனைக்கு உட்படுத்தி இந்த வழக்கை விசாரிக்க உள்ளதாக சில செய்திகள் கூறுகின்றன.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. Elon Musk Germany நாட்டில் AFD கட்சிக்கு தனது ஆதரவை வழங்கி வருவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
உலகின் மிகப்பெரிய செல்வந்தரும் மற்றும் டெஸ்லா என்ற கார் உற்பத்தி நிறுவனம் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்புகளை உருவாக்கி வருகின்றவருமான ஸ்பேஸ் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பின் தலைவருமான எலன் மஸ்க் அவர்கள் தற்பொழுது ஐரோப்பாவின் பல நாடுகளில் அரசியலில் தனது செல்வாக்கை பிரயோகிக்க முயன்று வருகின்றார். குறிப்பாக Germany யில் AFD கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சிக்கு ஆதரவான முறையில் தனது சொந்த சமூக வலைத்தளமான எக்ஸ் வலைத்தளத்தில் பல பிரசுரங்களை அவர் பிரசுரித்து வருகின்றார். இதே வேளையில் Germany யுடைய வெல்ட் என்ற பத்திரிகை கூட AFD கட்சிக்கு ஆதரவான முறையில் ஒரு பேட்டியை வழங்கியிருந்தார். இதே வேளையில் அண்மை காலங்களாக இவரது நடவடிக்கை பிரித்தானியாவில் கூட கண்டனத்துக்குரிய விடயமாக கருதப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் Germany யில் உள்ள 60 புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் இந்த இவருக்கு சொந்தமான எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்திலிருந்து தாம் விலகுவதாக அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக பேர்லினில் உள்ள சகல பல்கலைக்கழகங்களும் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளங்களை தாம் பாவனைக்கு உட்படுத்த மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார்கள். பிராங்க்ஃபோர்ட் உள்ள பிராங்க்ஃபோர்ட் மைன் பல்கலைக்கழகம், ஹைடல்பர்க் பல்கலைக்கழகம், வூர்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் மற்றும் டுசல்டோர்ஃப், மின்ஸ்டர், மாபோக் போன்ற பல்கலைக்கழகங்களும் தாம் இந்த எக்ஸ் சமூக வலைத்தளத்தை பாவிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். அதாவது பல்கலைக்கழகங்களுக்குரிய சட்டத்திட்டங்கள் மற்றும் விழுமியங்களுக்கு எதிரான முறையில் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தினுடைய ஸ்தாபகர் எலன் மஸ்க் அவர்கள் நடந்து கொண்டு வருகின்ற காரணத்தால் தாம் இந்த சமூக வலைத்தளத்தை பாவிக்க மாட்டோம் என்று கூறி முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany சட்சன் மாநிலத்தில் AFD கட்சியின் மாநாடு நடைபெற்றுள்ளது. அந்த இடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் தாக்கப்பட்டுள்ளார்.
கிழக்கு Germany யின் ஒரு நகரமான சக்சனில் Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சியினுடைய மாநாடு நடைபெற்றிருந்தது. இந்த மாநாட்டில் எதிர்வரும் 23-02-2025 நடைபெறவுள்ள தேர்தலில் AFD கட்சியின் சார்பில் அதிபர் தேர்தலில் யார் போட்டியிட உள்ளார் என்பது பற்றி முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது AFD கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான அலிஸ் வைடர் அவர்கள் எதிர்வரும் 2025 தேர்தலின் பொழுது AFD கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதே வேளையில் இந்த கட்சியினுடைய மாநாட்டுக்கு எதிராக Germany யின் இடதுசாரி கட்சியான லிங்க்ஸ் என்ற கட்சியானது ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் நடத்தியிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது சக்சன் மாநிலத்தின் மாநில பாராளுமன்ற உறுப்பினரான நம் டுவை நியூகன் என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஆர்ப்பாட்டத்தை புரிந்த பொழுது போலீசாரால் மூர்க்கத்தனமான முறையில் தாக்கப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. அதாவது இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிய இவர் மீது தான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று கூறிய பொழுதும் போலீசார் மூர்க்கத்தனமான முறை தாக்குதல் நடத்தியதாகவும், இந்த தாக்குதலின் பொழுது அவர் கீழே விழுந்ததாகவும், அதாவது மயக்கமுற்ற நிலையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை தான் மேற்கொள்ள உள்ளதாகவும், இதே வேளையில் இந்த சம்பவத்துக்கு தான் மன்னிப்பு கோருவதாகவும் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க AFD கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான அலிக்ஸ் வைடர் அவர்கள் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் என்று முடிவெடுக்கப்பட்ட பிற்பாடு அவர் ரீ-எமிகிரேஷன் சொல்லப்படுகின்ற வெளிநாட்டவர்களை நாடு கடத்துதல் சம்பந்தமான ஒரு பதத்தை பாவித்திருக்கின்றார். அதாவது முன்பும் இந்த கட்சியினர் இவ்வாறு வெளிநாட்டவர்களை நாடு கடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இதேவேளை இதுவரை காலமும் இந்த விடயத்தில் மௌனம் சாதித்து வந்த அலிஸ் வைடர்கள் இந்த முறை மீண்டும் மக்களை கவரும் விதமாக வெளிநாட்டவர்களை நாடு கடத்தல் இலவல் சாதாரண நிகழ்வு என்ற வகையில் பேசியிருக்கின்றார். இதே வேளையில் இந்த கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான பியோன் ஹெக்கே என்பவரும் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பல கருத்துக்களை அண்ம காலங்களாக கூறி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் தமிழரசு கட்சியின் முக்கிய அரசியல் பிரமுகர்களான சாணக்கியன் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் இந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான கனிமொழியை சந்தித்து பேச்சுவார்த்தையை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த பேச்சுவார்த்தையை பங்கேற்ற சாணக்கியன், சுமந்திரன் ஆகியோர் இலங்கை தமிழர்கள் விடயத்தில் திராவிட முன்னேற்ற கழகமானது தமிழர்களுடைய அபிலாசைகளை இந்திய பாராளுமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டுதல் விடுத்ததாக இந்தியாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் தேசிய ஒலிம்பிக் குழுவின் பொதுச் செயலாளராக இருந்த மேக்ஸ்வெல் சில்வா என்பவர் இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சினால் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய ஒலிம்பிக் குழு தலைவரான சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்கள் இன்று தெரிவித்திருக்கின்றார். பங்களாதேஷின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் பதவி விலக்கப்பட்ட பிற்பாடு இந்தியாவிற்கும் பங்களாதேஷுக்கும் இடையில் முறுகல் நிலை ஒன்று ஏற்பட்டு வருகின்றது. அதாவது அண்மை காலங்களாக பங்களாதேஷில் பாகிஸ்தானுடைய செல்வாக்கு மற்றும் துருக்கியினுடைய செல்வாக்கு அதிகரித்து வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பங்களாதேஷானது பாகிஸ்தானிடமிருந்து ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை துருக்கியிடமிருந்து வேண்டி வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க பங்களாதேசத்திற்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையே எல்லை இருக்கின்றது. இந்த எல்லையில் இந்தியாவுடைய 5 கிலோமீட்டர் பரப்பளவை பங்களாதேச இராணுவமானது தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக இதுக்கு பொறுப்பான ஜெனரல் ஒருவர் கருத்து தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இந்த எல்லை பிரதேசத்தில் பதற்ற நிலை ஒன்று உருவாகி இருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்திய எல்லைப்படையினுடைய கருத்தின் பிரகாரம் இவ்வாறு நடைபெறவில்லை என்றும் இது ஒரு வதந்தி என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோரா Tamil திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு வழங்கி வரும் மாபெரும் மலிவு விற்பனை ஜேர்மனியின் ஒவ்வொரு நகரங்களிலும் நடைபெற்று வருகின்றது. அடுத்த மலிவு விற்பனை பேட் ஃப்ரீட் சாலில் நடைபெறவுள்ளது. ஜனவரி மாதம் 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறுகின்றது. மறவாதீர்கள், 70% வரை புடவைகள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. Buy 2 get 1 free. மங்கையர்களுக்கான புடவைகள் 25% முதல் 50% வரை விலை தள்ளுபடி. ஜனவரி 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பேட் ஃப்ரீட் சாலில் நடைபெறுகின்றது.